ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் பலி. பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim ஆழ்ந்த இரங்கல். ஈரான் நாட்டின் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் பலியான நிலையில் அவரின் மறைவிற்கு பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டார். ஈரான் நாட்டின் தலைசிறந்த தலைவரை இழந்து வாடும் ஈரான் நாட்டு மக்கள் தைரியமாக இருக்க தாம் பிரார்த்தனை செய்வதாக டத்தோஸ்ரீ anwar ibrahim தமது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டிருந்தார். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி, ஈரான் வெளியுறவு அமைச்சர் மற்றும் அரசு அதிகாரிகள் பயணம் செய்த ஹெலிகாப்டர் ஒன்று திடீரென்று விபத்துக்குள்ளானது. கடந்த 17 மணி நேர தேடுதல் பணிகளுக்கு பிறகு ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானது கண்டறியப்பட்டது. இதில் பயணம் செய்த ஈரான் அதிபர் உட்பட 7 பேர் சம்பவம் நிகழ்ந்த இடத்திலேயே உயிரிழந்து விட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. சிங்கப்பூரில் அதிகரித்து வரும் கோவிட்-19 பாதிப்பு, மீண்டும் பொது முடக்கம். சிங்கப்பூரில் புதிய கோவிட்-19 தொற்று பாதிப்பு எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சிங்கப்பூர் சுகாதார அமைச்சு கூறியது. கடந்த மே 5ஆம் திகதி முதல் 11ஆம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் சுமார் 25,900 பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் கோவிட்-19 தொற்றின் புதிய அலை வேகமெடுக்க தொடங்கியுள்ளதாகவும் அதன் பாதிப்பு தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் சிங்கப்பூர் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த அலை அடுத்த 2 முதல் 4 வாரங்களில் உச்சத்தை தொட வாய்ப்புள்ளது எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொற்று பரவலை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதுடன் பொது முடக்கத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான தீர்மானங்கள் எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெட்ரோல் நிலையத்தில் மேகி நூடல்ஸ் சமைத்த 15 பேர் கைது. கெந்திங் மலையில் உள்ள பெட்ரோல் நிலையத்தில் மேகி நூடல்ஸ் சமைத்த 15 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். இது தொடர்பாக 23 முதல் 28 வயதுக்குட்பட்ட 10 ஆண்கள் மற்றும் 5 பெண்கள் கடந்த சனிக்கிழமை கைது செய்யப்பட்டிருப்பதை பகாங் மாநில காவல்துறை தலைவர் டத்தோஸ்ரீ யஹாயா உத்மான் தெரிவித்தார். வாக்குமூலங்களை பதிவு செய்த பின் அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். சம்பவம் தொடர்பாக சாட்சிகளின் வாக்குமூலங்களை பதிவு செய்யும் பணியில் காவல்துறை இன்னும் உள்ளது. விசாரணை ஆவணங்கள் கூடுதல் அறிவுறுத்தலுக்காக அரசு துணை வழக்கறிஞரிடம் பரிந்துரைக்கப்படுவதற்கு முன்பு விசாரணையை முடியும் என்று அவர் கூறினார். பொதுமக்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும் குற்றவியல் சட்டம் பிரிவின் 268 படி இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து 4வது முறையாக பிரிமியர் லீக் கிண்ணத்தை வென்று சாதனை படைத்தது மான்செஸ்டர் சிட்டி.
இங்கிலீஷ் பிரிமியர் லீக் கிண்ண கால்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற கடைசி ஆட்டத்தில் மான்செஸ்டர் சிட்டி 3-1 என்ற கோல் கணக்கில் வெஸ்ட் ஹாம் யுனைடெட் கிளப்பை வீழ்த்தியது. இந்த வெற்றியின் மூலம் மொத்தம் 91 புள்ளிகளை எடுத்து முதல் இடத்தை மான்செஸ்டர் சிட்டி பிடித்தது. ஆர்சனல் 89 புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தை பிடித்தது. இதன் வழி தொடர்ந்து நான்காவது முறையாக Manchester City English Premier League பட்டத்தை வென்றது. 2004ஆம் ஆண்டுக்கு பின்னர் சாம்பியன் பட்டத்தை வெல்ல காத்து கொண்டிருந்த ஆர்சனல் கிளப்பின் கனவு இறுதி நேரத்தில் கலைந்தது. லிவர்பூல் கிளப் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. விபத்தில் உயிரிழந்த ஈரான் அதிபர், உடனடியாக புதிய அதிபர் தேர்வு. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த நிலையில் துணை அதிபர் முகமது முக்பர் அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். விரைவில் அவர் அதிபராக பதவியேற்க உள்ளார். ஈரான் நாட்டு பிரதமர் இப்ராஹிம் ரைசி, அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒசேன் அமீர் அப்துல்லாஹின் உள்ளிட்டோர் சென்ற ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது. ஹெலிகாப்டர் நொறுங்கி கிடந்த நிலையில் அனைவரது உடல்களும் கருகி போன நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த விபத்தில் ஈரான் அதிபர் இப்ராஹிம், ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் உயிரிழந்தனர். ஈரான் அரசியல் சாசனத்தின்படி 50 நாட்களுக்குள் புதிய அதிபர் தேர்வு செய்யப்பட வேண்டும். இதனால் துணை அதிபர் முகமது முக்பர் அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். விரைவில் அவர் அதிபராக பதவியேற்க உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.